Praise the Lord. Mayiladuthurai மாவட்டத்துல பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அங்கங்க தண்ணி நின்று கொண்டிருக்கு. இந்த சூழ்நிலையில என்னோட நினைவுக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு சில சம்பவங்கள் நினைவுக்கு வருகிறது. அதை கேள்விகளாக ஒரு 10 கேள்விகள் உங்களுக்கு நான் கூற போகிறேன். கேள்விக்கான பதிலை ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள். குலுக்கல் முறையில் உங்களுக்கு பரிசு அனுப்பி வைக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, மழையில் நனைந்து கொண்டு ஜெபித்தவர்கள் யார்? இரண்டாவது கேள்வி, கடலுக்குள் சென்று ஜெபித்தவர் யார்? மூன்றாவது கேள்வி, கடலுக்குள் முழுகிவிடாதபடி வேண்டிக் கொண்டவன் யார்? நான்காவது கேள்வி, கடலுக்குள் முழுகி மரித்தவர்கள் யார்? ஐந்தாவது கேள்வி, தண்ணீரில் முழுகி சுகம் பெற்றவர் யார்? ஆறாவது கேள்வி, தண்ணீரில் முழுகாமல் சுகம் பெற்றவர் யார்? ஏழாவது கேள்வி, தண்ணீரில் அடித்து சென்று உயிர் பிழைத்தவர் யார்? எட்டாவது கேள்வி, தண்ணீர் எப்பொழுது வானத்திற்கும் பூமிக்கும் தொடர்புடையதாக இருந்தது? ஒன்பதாவது கேள்வி, தண்ணீர் கிடைக்காமல் மயங்கி விழுந்தவர் யார்? பத்தாவது கேள்வி, தண்ணீர் பிரச்சனையால் பல நாள் காத்திருந்து ஆசீர்வாதத்தை இழந்தவர் யார்? கேள்விக்கான பதிலை 9003800663 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பவும். பதில் அனுப்பியவர்கள் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். God bless you.